நம்ம வந்து இன்னைக்கு சுங்கம் லைனுக்கு போயிட்டு பெரிய பெரிய மீன்களை பிடிச்சிட்டு வந்திருக்கோம். அதாவது பெரிய சொரா, பெரிய பாறை மீன்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மயில் கோலா, ஏமன் கோலான்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட மீன்கள் நமக்கு மாட்டிருக்கு. அந்த வீடியோலாம் உங்களுக்கு நான் பயங்கரமா காமிக்க போறேன். அதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்க. ஒவ்வொரு மீனுமே சாதாரண வெயிட் இல்லைங்க, எல்லாமே பெரிய பெரிய மீன். எல்லாத்தையுமே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பிடிச்சேன்னா பாத்துங்களேன். தொடர்ந்து பாருங்க உங்களுக்கு. நண்பர்களே, நாம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆழ்கடலில் இருக்க பெரிய பெரிய ராட்சச மீன்களை வேட்டையாடுறதுக்கு இன்னைக்கு கிளம்பிட்டு இருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே சேர்ந்து இப்போ எல்லா பொருட்களுமே எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ கிளம்ப போகிறோம் பாருங்கள். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. இதில் வந்து நமக்கு எவ்வளோ மீன் கிடைக்குது, நம்ம ஆரம்பத்துலேருந்து என்னென்னலாம் கொண்டு போகிறோம், என்ன இறை மீன் பயன்படுத்துகிறோம், அந்த இறை மீன்களை எப்படி பிடிக்கிறோம், அதுக்கப்புறம் லைன் ஃபுல்லாக கட்டிட்டு திருப்பி லைனை எப்படி நம்ம எடுத்துகிட்டு வரோன்றதையும், அதே போல் இந்த மீன்கள் எல்லாமே எவ்வளோக்கு சேல்ஸ் பண்ணுறன்றதையும் இந்த வீடியோவில் தெளிவாக காமிக்க போகிறேன். நாம் இப்போ பார்த்தீங்கன்னா தூண்டில் போகிற லொக்கேஷனுக்கு கரெக்டாக வந்து சேர்ந்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வலை போட்டு இந்த பறக்கும் தெரியுமா, பறக்கோலா மீன்களை பிடிக்க போகிறோம். இப்போதைக்கு இந்த மாதிரி மீன்களை தான் நம்ம பயன்படுத்தி பெரிய பெரிய கேரை, அதுக்கப்புறம் சுறா மீன்கள், மயில் கோலா, ஏமன் கோலான்னு சொல்கிற அந்த எல்லா வகையான மீன்களையும் வந்து இப்போ இதை பயன்படுத்தி தான் நம்ம பிடிக்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இதை பிடிக்கிறதுக்கு ஒரு வலை விட்டுட்டு இப்போ அதை எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம் பாருங்கள். அதுதாங்க நீங்கள் பார்க்குற இந்த மீன் தான் நம்ம ஊரில் பரகோலா மீனுன்னு சொல்லுவோம். இதுக்கு இன்னொரு பேர் கூட இருக்குது, இதை தாக்கோலான்னு கூட சொல்லுவோம். இந்த மீன் பறக்கிறத பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பயங்கரமாக இருக்கும். அந்த மாதிரி வீடியோ காட்சிகள்லாம் நமக்கு எதுவும் கிடைக்கல. நான் என்றைக்குனா ஒரு நாள் கிடச்சுன்னா கண்டிப்பாக உங்கள்கிட்ட தெளிவாக காமிக்கிறேன். நம்ம போன வீடியோவில் பார்த்துருந்தீங்கனால ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் கொஞ்சம் இருட்டில் இருந்ததுனால ஓரளவுக்கு சரியாக எடுக்க முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிடிச்ச அந்த மீனை இந்த தூண்டிலில் ஒவ்வொரு தூண்டிலாக குத்தி விட்டுட்டு போகிறோம் பாருங்கள். நம்ம பயன்படுத்துகிற இந்த தூண்டிலில் பார்த்தீங்கன்னா மொத்தமே ஒரு நூற்றி இருபது தூண்டில் தான் இருக்குன்னு வச்சுங்களேன். ஆனால் அந்த நூற்றி இருபது தூண்டிலுமே ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்துக்கு போகணுன்னா பார்த்துங்க. இது போல் பத்து கிலோமீட்டருக்கு நம்ம போட்டை ஓட்டிக்கிட்டே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தூண்டிலுக்கும் ஒவ்வொரு மீனையும் இந்த தூண்டிலில் குத்தி விட்டு போயிட்டே இருக்கும்.
இப்போ பாருங்கள் நண்பர்களே, நம்ம தூண்டில்ல போட்டு போட்ட பிறகு பார்த்தீங்கன்னா எவ்வளோ மழை பெஞ்சிருக்குன்னு பாருங்கள். எல்லாருமே மழையில் செமையாக நனைஞ்சிட்டோம். பொதுவாகவே நம்ம கரையில் இருக்கும்போது மழையில் நனைஞ்சனால எவ்வளோ குளிர்னு உங்களுக்கே தெரியும். ஆனால் கடல் பார்த்தீங்கன்னா ரொம்ப குளிர ஆரம்பிச்சிருங்க. பாருங்கள், எல்லாருமே நடுங்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம் நாங்கள். கடலை பொறுத்த வரைக்கும் வெயில் அடித்தாலுமே அவ்வளோ வெயில் அடிக்கும், போட்டில் இருக்கவே முடியாது, அவ்வளோ அனல் அடிக்கும். அதே மாதிரி மழை பெஞ்சுதுன்னு வச்சிங்களேன், அவ்வளோ குளிர் குளிரும், போட்லேயே இருக்க முடியாத அளவுக்கு. ஆனால் அதெல்லாம் தாங்கிக்கிட்டு ஓரளவுக்கு நம்ம பண்ணுவோம். பாருங்கள் நண்பர்களே, சுற்றி எவ்வளோ மப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு சில நேரங்களில் மழை மட்டும் பெய்யும். மழை மட்டும் பெஞ்சால் பரவாயில்ல, நம்ம ஓரளவுக்கு அப்படியே நனைஞ்சிக்கிட்டே கொஞ்சம் வேலை செஞ்சிடலாம். அந்த மழையோட சேர்த்து ஒரு காற்று ஒன்று அடிக்கும் பாருங்கள், ஐயோ அதில் மாட்டணும்னு வச்சிங்களேன் நம்ம உயிரே நம்ம கையில் இல்லாத மாதிரி ஆகிடுங்க. அவ்வளோ பயமாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், நம்ம தூண்டியில் போய் எடுக்க ஆரம்பிக்கிறோம் பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு தூண்டிலாம் நமக்கு என்ன மீன் வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. பாருங்க நண்பர்களே, நம்ம தூண்டிலில் இப்போ வந்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா பெல்ட்டு சுறா வந்திருக்கு. அந்த தூண்டிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம மண்டா போட்டதில் ரொம்ப துடிச்சி அடிச்சு ஈஸியாக தப்பிச்சிருச்சு பாருங்க. ஆனால் இது முழுசாக தப்பிச்சிச்சுன்னு நினைக்காதீங்க. இது பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், நம்ம தூண்டில் இன்னும் மாட்டிக்கிட்டு தான் இருக்குது. அதை அடித்த இழுல எப்படி இழுத்துட்டு போச்சுன்னா பார்த்துங்களேன் அந்த பண்ணு நூலை. அந்த டைமில் நம்ம கை கண்டிப்பாக மாட்டி இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், கையே துண்டாக போயிடும். இப்போ நம்ம க்ளவுஸ் போட்டதுனால இப்போ நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம மீன் மாட்டிகிட்டே வருது பாருங்கள். இந்த மீன் தாங்க நம்ம ஊரில் வந்து இந்த பெல்ட்டு சுறான்னு சொல்லுவோம், இல்லை வாலன் சுறான்னு சொல்லுவாங்க. இந்த சுறா மீனை பொறுத்த வரைக்கும் வால் ரொம்ப பெருசாக இருக்குங்க. ஆனால் ரொம்ப மோசமான ஒரு மீன். இதை வாளால் அடிச்சுன்னா எல்லாமே பட்ட பட்ட வீங்கி போயிடும். இதை எப்படி பிடிக்கிறாங்கன்னு நீங்களே பாருங்கள். இதை உயிரோடு தூக்கி நம்ம போட்டில் ஏற்றிட்டோம்னா நம்ம ஒரு ஆள் கூட இதை நம்ம போட்லேயே இருக்க முடியாது. அப்படி துடிக்கும். அப்படி துடிக்கிற துடியில் அந்த வால் அடிச்சுன்னு வச்சிங்களேன், நம்ம எல்லாம் எங்கே தான் ஓடி விழுணும்னே தெரியாது, தெரிய மாட்டோம். பாருங்க நண்பர்களே, ஏற்கனவே ரொம்ப டயர்டாக இருந்த அந்த சுறா மீன் எப்படி எல்லாரும் தெறிக்க விட்டுச்சுன்னு பாருங்கள். ஏன்னா இது இன்னும் ஒரு ரெண்டு ஜம்ப் அடிச்சிருந்துன்னா பாரு, எல்லாருமே தண்ணியில் தான் ஓடி விழுந்திருப்பாங்க.
நானே பிடிச்சிருக்கிறேன்.
புடிச்சினா போதும்,
வீடியோல பாஞ்சு நிறுத்த கிளம்பு. நல்லா இல்லை, கிழிஞ்சு போச்சு வாங்கில.
டேய், அடப்பாளியில் எவ்வளோ சாப்பிட்றேன்டா, அப்பளம் சாப்பிட்டு இந்த கேம் நானா ரெண்டு பேரும் மூணு நாள்.
நாம் இந்த சுறா மீன் எடுத்து முடிச்சாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தூண்டில் இன்னொரு மீன் வந்திருக்கு. அந்த சுறா மீன் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ரேட்டு போனால் நம்ம ஊரில் ஒரு கிலோ எண்பது ரூபாய்க்கு தான் எடுத்தாங்க. ஏன்னா இந்த மாதிரி சுறா மீன்கள் அந்தளவுக்கு ரேட்டு போகாது. இதுவே வந்து ஒரு டைகர் சுறா, மட்டை சுறாவாக இருந்ததுன்னா நல்ல ரேட்டு போகும். இந்த மாதிரியான சுறா மீன்களை யாரெல்லாம் சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
வால் விட்டு மூக்கு பிடிச்சி.
பாருங்க நண்பர்களே, இந்த மீன் பாருங்கள். இது வந்து இப்போதைக்கு நம்ம இறந்து போயிட்டு வருது. இந்த தூண்டிலில் வந்து ரொம்ப நேரமாக மாட்டிட்டு இருந்தனால இந்த மாதிரி மீன்கள்லாம் நிறைய மீன்கள் இறந்து போயிட்டு தான் வரும்.
நீங்கள் பார்க்குற இந்த
இந்த மீன் தாங்க நம்ம ஊரில் மயில் கோலான்னு சொல்லுவோம். மயில் கோலா இல்லை மயில் மீன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது இந்த மாதிரி மீன்களை ஏன் மயில் மீன் சொல்கிறாங்கன்னா, இதனோட மேல் பருப்பில் இருக்க முள் பார்த்தீங்கன்னா அப்படியே மயில் இறகு மாதிரி அழகாக செமையாக இருக்கும். ஸோ அதனாலேயே இந்த மீன்களை வந்து நாங்கள் மயில் கோலான்னு சொல்கிறோம். நிறைய ஏரியாவில் இந்த மாதிரி மீன்களை வந்து தலைப்புத்துன்னு சொல்கிறாங்க. அப்புறம் நிறைய பேர் வச்சுருக்காங்க. உங்கள் ஊரில் இந்த மீன் பேர் என்ன பேர் சொல்லுவீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த மீனை
பொறுத்த வரைக்கும் பொதுவாக நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா எண்பதுலேருந்து நூறுரூவா தான் போயிட்டு இருந்துச்சு. இப்போது எதோ பொருள் விலை ஏற்றத்துக்கு காரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இந்த மீன் இரநூத்தி இருபது ரூபா போகுதுன்னா பார்த்துங்களேன்.
சட்டி மூஞ்ச ஒழுங்கா வீடா. பண்ணு பண்ணு. நீ நான் வாட்டமா போட்டு வச்சிட்டான், உன்ன பொறுத்து என்னடா பண்ண?
நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பெரிய கேர மீன் ஒன்று கிடச்சிருக்கு. இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு மீன் கிடச்சுன்னா நமக்கு இன்னும் நல்லா இருந்திருக்கும். யாரெல்லாம் இந்த மாதிரி கேர மீன்களை நல்லா விரும்பி சாப்பிடுவீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இது இது இது
நம்ம பார்த்தீங்கன்னா கடலுக்கு போயிட்டு சுத்தமாக வந்து நைட் ஆகிடுச்சு வீட்டுக்கு வர்ற வரைக்கும். இப்போது நம்ம மீன் வாங்குறதுக்கு நாலஞ்சு வியாபாரிங்க பார்த்தீங்கன்னா ஏலம் கேட்பாங்க. அதில் யார் வந்து அதிக விலைக்கு கொஞ்சம் ஏலம் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லா மீனும் நம்ம கொடுத்துருவோம். பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு எவ்வளோ மீன் கிடச்சிருக்குன்னா ஒரு நாலஞ்சு சுங்க மீன் கிடச்சிருக்கு. அது கூடவே வந்து நிறைய சூற மீன்களும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மயில் கோலா, ஏமன் கோலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் நிறைய மீன்கள் தான் வந்திருக்கு. இப்போது இன்றைக்கி ஓரளவுக்கு நமக்கு பாடு தான். இந்த எல்லா மீனையுமே ஒரு வண்டியில் பேக் பண்ணிட்டு போயிட்டு கேரளா இல்லை பெங்களூர் இந்த மாதிரி ஏரியாங்களில் போயிட்டு நிறைய சேல்ஸ் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா அங்கே தான் வந்து இந்த மாதிரி மீன்களுக்கு நிறைய மார்க்கெட் வேல்யூ அதிகமாக இருக்கும். மோஸ்ட்லி அதிகமான தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மீன்களை நிறைய மக்கள் விரும்பி சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஸோ அதனாலேயே வந்து இங்கே அதிகபட்சமாக ஓரளவுக்கு நல்லா சேல்ஸ் ஆகும். ரொம்ப அதிகமாக சேல்ஸ் ஆகுறது கொஞ்சம் கஷ்டம். யாரெல்லாம் இது போல் மிகப்பெரிய கேரை மீன்கள்லாம் சாப்பிட்ருக்கீன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மீனை பொறுத்த வரைக்கும் நல்லா டேஸ்ட்டாக செம்ம ருசியாக இருக்குங்க. இப்போதைக்கு இந்த மீன் எவ்வளோ ரேட்டு போகுதுன்னு பார்த்தீங்களா வச்சுங்களேன், ஒரு கிலோ வந்து இரநூறுபாலேருந்து நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் கூட போகுது. சரிங்களா? ஆனால் ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா எண்பது, நூறு, நூற்றி இருபது வரைக்கும் தாங்க போச்சு. இப்போது வந்து இந்த பெரிய போட்டு கொஞ்சம் தடை செய்யப்பட்டதுனால கொஞ்சம் மீன்கள் விலைலாம் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. எப்போ வந்து இந்த லான்ச் பெரிய போட்டு போகிறாங்களோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மீடியம் மீடியமாக வந்து எல்லா ரேட்டுமே குறைஞ்சிரும். இப்போ நமக்கு கிடைச்ச மீன்கள் எல்லாமே சேர்த்து நம்ம எவ்வளோ விலை போச்சுன்னு பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், கிட்டத்தட்ட ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சாயிரரூவா தேரும். நம்ம பார்த்தீங்கன்னா வந்து ஆறு பேர் போனோம் போட்டுக்கு. ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் ரொம்ப அதிகமாக போனதுனால ஒரு ஆளுக்கு மூணாயிரம் கிடைக்குன்னு நினைக்கிறேன்.
பன்னெண்டுயா? எவ்வளோ கிலோ? ஐநூறுவாவா?
லைட்டு விற்கிது ஆன்லைனில், அந்த லைட்டு வாங்கிக்கலாம். அதான் யூஸ் பண்ணுறாங்க.
மீன் ஒரு போட்ல பிடிச்சாங்க. ஆ சார், இது மஜாவா இருக்கும். ஓ, ரொம்ப லேட்டு தல. சத்தியமா வராது போட்ல. நான் பேசினோடனே சொன்னா தானே ஒரு ஆறு வாரம் இருக்கும்.
இது ரெண்டாவது மீனா மூணாவது மீனாடா?
யார் எடை போட்டீங்க?